சிறுகடி காசு சிறியில் சிட்டி கூட மன்னிச்சிடலாம் ஆனால் அந்த ரோகிணியை மன்னிக்கவே கூடாதுன்னு தாங்க நான் சொல்லுவேன் என்ன காரணம் அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்ச இதையை கூட சமாளிச்சிடலாம் அவனை கூட ஜெயிச்சிடலாம் ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் கூடவே இருந்து முதுகில் குத்துற இந்த ரோகிணி மர ஆட்களை பார்த்தீங்கன்னா மன்னிக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவோம் ஏன்னா கூடவே இருந்து நம்மளே காலம் வரவிட்டு அந்த மாதிரி நிலமை தான் இப்போது முத்துவுக்கு இந்த ரோகிணியால் ஏற்பட்டிருக்கு ஸோ சிட்டி வந்து முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தான் அதுக்கு ரோகிணியை யூஸ் பண்ணிட்டான் ரோகிணி மட்டும் சும்மா இல்லைங்க ரோகிணி பார்த்தீங்கன்னா இது எல்லா பொய்யும் சொல்லி போட்டு கடைசியில் தான் வாழ்க்கை வீணாக போனதுக்கு முத்து தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ முத்துவை பழி வாங்கிட்டுருக்காங்க ஸோ சிட்டி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா முத்துவை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ கார் சாவியை வாங்கி காரில் இருந்து பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டான் ஸோ இது தெரியாமல் முத்து வந்து காரை விட்டுட்டு போகும்பொழுது பிரேக் போட்டு பார்க்குறாரு பிரேக் அடிக்கல ஸோ என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆப்போசிட்டில் ஸ்கூல் ஆட்டோ வேறு வருது அதில் மோதிக்கூடாது பண்ணுறதுக்காக வண்டியை ரைட்டில் திருப்புறாரு ஸோ ஹேண்ட்பேக் போட்டிருக்கலாம் ஹேண்ட்பேக்கும் போடாதால் ரைட்டில் திருப்புறாரு ஸோ அங்கே அருண் பைக் மேலே எடுத்து பைக் வந்து கீழே தள்ளிவிட்டுட்டார் ஏற்கனவே அருண் பார்த்தீங்கன்னா முத்து பண்ண செம்ம க கடுப்பில் இருக்கார் ஒரு சஸ்பென்ஷன்லாம் வாங்கியிருக்கார்ல ஸோ அதனால் எப்படி வந்து முத்துவை பழிவாங்கலாம் அப்படின்னு காத்துட்ருக்காரு இப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ முத்துவே போய்ட்டு வசமாக சிக்கியிருக்காரு அப்படின் தான் சொல்லணும் இப்போ முத்து மேலே கண்டிப்பாக வந்து இந்த அருண் இருக்க மாட்டார் ஏதாச்சும் ஒரு திரும்பவும் ஒரு பொய் கேஸ் போட்டு முத்தோடய லைசன்ஸையே நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து கொண்டு போவார் ஆக்சுவலாக முத்து வந்து என் வண்டியில் பிரேக் பிடிக்கலை நான் தெரியாமல் தான் அடித்தேன் அப்படின்றது எவ்வளோ சொல்லியும் கூட அருண் அதெல்லாம் காதில் வாங்கலை ஸோ முத்து மேலே இருக்கிற அந்த கோவத்தை மட்டுமே வந்து வச்சுக்கிட்டு முத்துவை பழி அங்கேருந்து பிசிடு சொல்லி கார் என்ன கொண்டு கொண்டு அப்படின்னு சொல்கிறாரு முத்து சொ எவ்வளோ சொல்கிறாரு அந்த வண்டியில் பிரேக் பிடிக்கல வேணான்னு சொல்லியும் கூட அதை கேட்காமல் எடுத்துகிட்டு போகும்பொழுது தான் காரில் பிரேக் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வருது இப்போ ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா வழக்கம் போல் தான் ஸோ முத்து வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார் சார் மாதிரி வண்டியில் பிரேக் பிடிக்கல அதனால் நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு அவரும் முத்து மேலே தவறு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஸோ முத்துவோட காரை திரும்ப கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அருண்ட்டாக சொல்கிறாரு ஆனால் அருண் வந்து இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது என்கிட்ட கையுங்களும் மாட்டியிருக்க இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாரு உங்கள் லைசன்ஸையே நான் வந்து கேன்சல் பண்ணுறேன் நீ வேலை இல்லாமல் நடுத்தரில் அடைய போகிற அப்படின்ற மாதிரி செம்ம கோவத்தை வந்து மேலே காமிக்கிறாரு அதுக்கு மொத்தவும் என்ன சார் அதிகார பலம் உங்கள் கையில் இருக்குது அப்படின்றதுக்காக கஷ்டப்படுறங்கிற மாதிரி ஆட்களை தண்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு ஆனால் அருண் இந்த வாட்டி முத்து விடக்கூடாது அப்படின்ற முடிவில் தீர்மானமாக இருக்கார் இதுக்கு நடுவில் இப்போ முத்து வந்து வண்டியில் எடுத்து பார்ன் சண்டை போட்டு ஸ்டேஷன் அழைச்சிட்டு போனாங்க இல்லையா இது எல்லாத்தையுமே ஷுதியோட அம்மா வந்து இப்போ ஃபோனில் வீடியோவாக எடுத்திருக்காங்க ஸோ இந்த வீடியோ மூலமாக எப்படியாச்சும் ரவி ஸ்ருதியாக அந்த வீட்டில் இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற அவங்களுமே வந்து ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் என்னானாலும் ஷிருதி கண்டிப்பாக அந்த வீட்டில் போகிறதும் கிடையாது இவங்க சொல்கிறத கேட்க போகிறதும் கிடையாது இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே ரோகிணி தான் ஆனால்